இது காங்கிரசினுடைய சதி, அது இதுன்னு சொல்லிட்டு மறுநாள் துடிக்கிறான். அப்ப இதுக்கு இடையில அவங்க ஒண்ணுமே சொல்லல, இது மூன்றாவது அணி இல்லை அப்படின்னு தான் சொல்றான். இது மூன்றாவது அணி இல்லை என்று சொல்லி இது வெறும் மதவாத எதிர்ப்பு அணி என்று சொல்லும் போதே இவ்வளவு பயம் இருக்கிறதே, சேர்ந்தால் என்ன ஆகும் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? எந்த ஒரு சமுதாயம் தன்னுடைய நிலையை தானே மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அதனை மாற்றுவதில்லை. மாற்றுவதற்கு என்ன முயற்சி செய்திருக்கிறோம்? இந்த பக்கம் போய் 2 சீட்டோ அல்லது இந்த பக்கம் போய் 1 சீட்டோ வாங்கி கொண்டோம் என்றால் நாம நினைச்சது நடந்துருமா? அப்ப ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் விலை போகாமல் இந்த தேர்தலிலே நம் முன்னுள்ள முக்கியமான பிரச்சனை மோடி வருவதை தடுப்பது என்கின்ற நிலை மட்டும் இருந்தால் தூக்கி போட்டு ஒன்று சேர்ந்துடலாம். அத்துணை அமைப்புகளும் சேர்ந்து மொத்தத்திலே இத்தனை தொகுதிகளிலே நாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்லி பாருங்க. சொல்லி பார்த்தா அதனுடைய ரிசல்ட் கிடைக்கும். ஓடி வருவான் அரசியல் கட்சிகள். அறிவிச்சு பாருங்க, நாளைக்கு அறிவிச்சு கூட்டமைப்பிலே இருந்து அறிவித்து பாருங்கள். என்ன அறிவிக்கணும்? மோடிக்கு எதிராக தேர்தலுக்கு முன்னோ பின்னோ கூட்டு வைக்கின்ற கட்சிகளுக்கு எதிராக களமிறங்கி வேலை செய்வோம். அத்தகைய உறுதியை கொடுக்கின்றவர்களுக்கு மட்டுமே நாங்க என்னமோ இந்த சமுதாயத்தினுடைய வாக்குகள் கிடைக்கும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு பாருங்க. அப்ப என்ன இல்லை, இதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் மாறாக என்ன, 10% இடஒதுக்கீடு கொடுத்தால் நாங்கள் பாஜகவை ஆதரிக்க தயார்னு ஒரு அமைப்பு. 10% இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்க பிஜேபியையே ஆதரிக்க தயாரு என்று சொல்லி ஒரு அமைப்பு. அப்ப எவ்வளவு கீழான இழிநிலைக்கு போய், அப்ப நீங்க இப்படி சொன்னீங்கன்னா தமிழருவி மணியன் தமிழீழம் அமைவதற்காக நான் பிஜேபியை ஆதரிக்கிறேன் என்று சொல்வதிலே என்ன தவறு? வன்னிய சமுதாயத்துக்கு இருக்கின்ற வாக்குகளை வைத்து நாங்கள் ஒரு மந்திரி பதவி கேட்கின்றோம், எங்களுடைய சமுதாயத்துக்காக, இதற்காக பிஜேபியை ஆதரிப்போம் என்று சொல்ல ராமதாஸ் சொன்னா ஒத்துக்குவோமா? வைகோ, நான் ஆட்சிக்கு வர வேண்டும், நான் பாராளுமன்றத்தில் நான் ஒரு சிறந்த பாராளுமன்றவாதி, நான் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும், அதுதான் மதிமுகவினுடைய நோக்கம், காங்கிரஸை வீழ்த்த வேண்டும், அதற்காக நான் பிஜேபியை ஆதரிக்கிறேன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? கம்யூனிஸ்டுகள் புதிய பொருளாதார கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு இங்கே கம்யூனிஸ்ட் சொல்கின்ற பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தால் பிஜேபியை ஆதரிக்க தயார் என்று கம்யூனிஸ்டுகள் சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா?
முலாயம் சிங் யாதவ் என்னுடைய மகனை முதலமைச்சராக்கி விட்டேன், நான் இந்த நாட்டிலே பிரதமராக வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பாதுகாவலருக்காக நான் இந்த மண்ணிலே பிரதமராக வேண்டும், ஆகையினால் நான் பிஜேபியை ஆதரிக்கிறேன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? அப்ப 10% இடஒதுக்கீடு கொடுத்தால் பாஜகவை ஆதரிக்க தயார் என்று ஒரு முஸ்லீம் அமைப்பு பேசும்போது மத்தவன் பேசுறத பத்தி பேசுறதுக்கு என்ன கேட்கறதுக்கு எதனாச்சும் நம்மளுக்கு இது இருக்கா? எவனையாச்சும் நாம எழுப்பி பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன அருகதை இருக்கிறதா? கேட்டா என்ன சொல்றாங்க? அவங்க தரமாட்டாங்க, அதனால நாங்க சொன்னோம். அவங்க தரமாட்டாங்களா? ஏன்னா வாக்குறுதி கொடுக்கறதா பெருசு. பல வருஷமா காங்கிரஸ்காரன் நம்மளை சொல்லி ஏமாத்தலையா? எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கா? சச்சா கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன் எல்லாம் போட்டு முஸ்லீம்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு கொடுக்க போறோம்னு பல வருஷமா சொல்லி ஓட்டம் வாங்கிட்டு இருக்கான். இப்ப கிடைச்சிருக்கிற 3.5% எத்தனை தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க கருணாநிதி ஜெயலலிதாவும். அப்ப வாக்கு கொடுப்பது என்பது மோடியினால் முடியாத காரியமா? முஸ்லீம்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக 10,000 புர்காவும் பல ஆயிரம் தொப்பிகளும் வாங்கி முஸ்லீம்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள் என்று காட்டுவதற்காக நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியால் 10% இடஒதுக்கீடு தர்றோம் அப்படின்னு சொன்னா, வாயில சொன்னா ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாக்குறுதியை எங்கே போய் வைக்கணும்? வைக்கலாமா? என்னங்கிறாங்க? அல்லாவே அப்படித்தான் சொல்றான், உங்களால முடியாது, முடிஞ்சா அப்படின்னு அல்லாவே சொல்றான். ஏ, அல்லாஹ் சொன்னா கான்பிடன்ட், நீ சொன்னா கான்பிடண்டா? அல்லாஹ் சொன்னா கான்பிடன்ட்டுங்க. அல்லாஹ் ஒன்றை சொன்னா அது உறுதியான செய்தி. நீங்க சொல்ற செய்தி உறுதியான செய்தியா? மோடியால் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க முடியாதா? அப்ப என்ன, இங்கே இருக்கின்ற அமைப்பை பாஜக 10% இடஒதுக்கீடு கொடுத்தா பாஜகவை ஆதரிக்க தயார் என்று சொல்லும் போது மற்றவர்களை பேச எப்படி பேசுவீங்க? மற்றவர்களிடத்தில் எப்படி போய் நீங்க பேசுவீங்க? மற்ற அமைப்புகளிடத்தில், நடுநிலையாளர்களிடத்தில் என்ன சிந்தனை வரும்? அந்த சிந்தனை தான் இப்போது பெரும்பான்மை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இவன் தொலைஞ்சு போனா போதும், எவன் வந்தாலும் சரி என்கின்ற நிலைக்கு மக்கள் வந்ததற்கு காரணம் நம்முடைய குரலை ஒருங்கிணைந்து எழுப்பவில்லை, நம்முடைய திட்டமிடலை, நம்முடைய பிரச்சாரத்தை சரியான முறையில சென்று செலுத்தவில்லை, நம்முடைய லாபி ஒர்க்கை அரசியல் கட்சிகளிடத்தில் கொண்டு போய் வைக்கவில்லை.
அப்போ இதுவரைக்கும் இப்படி இருக்கின்ற இந்த சமுதாயம் இனியாவது என்ன செய்யணும்? இந்த நாட்டில சங் பரிவார சக்திகளுடைய அந்த போக்கு எந்த திசையில பயணிக்கிறது என்பதை அறிந்து அதற்கு எதிர் திசையில பயணிக்க வேண்டும். அப்ப என்ன நடக்கணும்? இந்த தேர்தலிலே என்ன நடக்க வேண்டும்? நடந்ததை விடுங்க, இனி என்ன நடக்கணும்? இனி என்ன நடக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாகவாவது தமிழகத்திலே இருக்கின்ற முஸ்லீம் அமைப்புகள் தங்களுடைய லாபி ஒர்க்கை துவங்க வேண்டும். ஏன் இதையெல்லாம் சொல்றோம்? ஏன் இதையெல்லாம் செய்யறோம்? நம்மை சுற்றி சதிவலை பின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி கலவரம் விளைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. முசாபர் நகரிலே.